சம்பவம் நடந்தது 11 மணி, காவல்துறையினர் போயிட்டு அவங்கள மீட்டது 4 மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படிங்கிற
ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது 10:40க்கு. அவங்க அந்த கம்ப்ளைனண்ட் வந்து நமக்கு வந்து 11:20க்கு கால் பண்ணுறாங்க. 100 கால். 100 கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது 11:35. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் 11:35. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னென்னா, அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு, இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
Sir, அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாமல் வந்ததா சொல்றாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குங்க. அது it's a private thing.
அந்த இடம் யாரோடதுங்க சார்?
என்னங்க?
அந்த அக்கரன்ஸ் நடந்த இடம்.
இந்த we are checking with the revenue authorities. அது சில தனியாரோடதுன்னு சொல்கிறாங்க. பட் அதில் ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் நடந்துட்டு இருக்கறனால அது கிளியராக வந்து டே மார்க்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம்.
சார்,
அந்த
சார், பல்வேறு வதந்திகள் நிறைய நெரேட்டிவ்ஸ் செட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பொண்ணும் அந்த பையனும் எவ்வளவு நாளா பழகிட்டு இருக்காங்க, எப்படி பழக்கம் வந்தது
வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்தோம் சார்? ஏன்னா அவங்க மறைஞ்சு இருந்தெல்லாம்.
நீங்கள் வந்து அரௌண்ட் 4 o'clock பார்த்தோம்.
சார்? அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுனாங்க, எவ்வளவு நாள் பழகி இருந்தாங்க,
கிட்டத்தட்ட
சரி, அதெல்லாம் not necessary for this thing.
உண்மையிலே காதல் தானா?
அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங். அதை we can't say in public.
sir 11:30ல இருந்து
ஒரு ஆப் மூலமா இந்த
சார், இந்த கைது செய்யப்பட்ட மூவர் ஏதோ கட்சி அமைப்பு சார்ந்தவங்களா சார்?
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார் 11:30க்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை 4 மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு 5 மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத.
அதான் நடுவில் வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனால் பட் அந்த இடத்துலையும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டாக இருக்குது அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம 3 ப்ரிமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும், ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பேக்கில் தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டயத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க.